கர்த்தர் நல்ல, அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே ஒரு புதிய கிருபைகளோடு கூட உங்களை சந்திப்பாராக. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பவுல் சொல்கிறார். இப்படி ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டும் என்று சொல்ல ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? சில நேரங்களில் நாம் சரீர விதமாக நாம் பலவீனப்படும் போது, நாம் சோர்வடையும் போது நாம் மிகவும் அதிகமாக சோர்ந்து போய் விடுகிறோம். ஐயோ, எதையும் செய்ய எனக்கு பலன் இல்லை, எனக்கு வயதாகிவிட்டது, இப்படி நாம் உலக பிரகாரமான காரியத்தையே சொல்லி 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 நாம் என்ன செய்கிறோம்? சோர்ந்து போகிறோம். ஆனால் பவுல் என்ன சொல்கிறார் பாருங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆண்டவர் என்னை பலப்படுத்துகிறார். பலப்படுத்துகிற ஒருவர் எனக்கு உண்டு. அவர் எனக்கு பலனை கொடுக்கிறார், எல்லாவற்றையும் செய்ய பலனை கொடுக்கிறார். அந்த காரியங்களெல்லாம் செய்வதற்கு செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறார். அப்படி நீங்களும் நானும் சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீங்களும் அப்படிப்பட்ட வாழ்க்கையில அந்த அறிக்கை செய்ய வேண்டும். என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறபடினாலே என்னாலே ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் எனக்குள்ளே இருக்கிற ஆண்டவர், என்னை பலப்படுத்துகிற ஆண்டவர் பலனை கொடுக்கிறார். அவர் என்னை பலப்படுத்துவார், என்னை வழிநடத்துவார். எனக்கு செய்ய எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, அவர் பலன் கொடுக்கிறார் என்கிற அந்த அறிக்கையை நீங்க செய்ய வேண்டும். இப்படி அறிக்கை செய்து அறிக்கை செய்து ஆண்டவரிடத்துல நீங்க ஜெபிக்கும் போது உங்களை அறியாமலே உங்களுக்குள்ள ஒரு பெரிய பலன் உண்டாகும். அந்த பலத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார், நிச்சயமாக அதை தருவார். அதை அனுபவித்து பாருங்க. ஆண்டவரோடு கூட இணைந்து அதை சொல்லி பாருங்க. ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி உங்களை வழி நடத்துவார். அந்த நாளில இந்த நாளிலும் கூட அப்படிப்பட்ட கிருபைகளை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நீங்களும் அறிக்கையிடுங்கள். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து எனக்குள்ளே உண்டு, அவர் என்னை பலப்படுத்துவார், அவர் எனக்கு பலனை தந்து என்னை வழிநடத்துவார் என்கிற அறிக்கை செய்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபமனுங்கள் விசுவாசத்தோடு கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்து வழி நடத்துவார். நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட கிருபைகளை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுங்க ஆண்டவரே. பலவீனத்திலும் கூட பலவீனத்தை சொல்லி சொல்லி ஆண்டவரை சோர்ந்து போகாதபடி எனக்குள்ள இருக்கிற கிறிஸ்து பலத்தை கொடுக்கிறார், எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி அறிக்கை செய்து வாழக்கூடிய கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென்.